ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தில் முதல் சிங்கிள் பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வெளியாயிடுச்சு. ஸோ அனிருத்தா இந்த பாட்டுக்கு மியூசிக் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருக்குது. ஸோ அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து உள்ளே ஆட் ஆகிட்டே இருக்கும். பாட்டு வந்து ரொம்ப சவுண்டாக பண்ணுவார். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பீக்காக இருக்கும் சவுண்டு பொறுத்த வரைக்கும். பட் இந்த இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூவில் பா விஜய் அவர்களுடைய லிரிக்ஸ் வந்து இதில் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு முதல் பீரியாடிக் சாங் அனிருத்திற்கிட்டேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது கூட சுத்தமாக அது வந்து தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு உள்ளே வந்து உழைப்பை வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அனிருத் அவர்களுடைய இரா இந்த எப்படி வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணுவாரா, அந்த கேப்பபிலிட்டி வந்து அனிருத்துக்கு இருக்கா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறு ஆகிட்டார். மிஸ்ஸிங் ஏஆர் ரஹ்மான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தானுங்க. அப்புறம் வந்து மிஸ்ஸிங் சங்கர், பழைய ஒரு சங்கர் அப்படின்னாங்க. அப்புறம் கமல் சார் வந்து பாலிடிக்ஸில் சரியாக ப்ளே பண்ணல, அதனால் இந்த படம் அப்படின்னா உருட்டிட்டு இருந்தானுங்க. இப்போ எல்லாத்துக்குமே வந்து சவுக்கடி ஆகி போச்சு. மொதல் அனிருத் வந்து வச்சிருக்காரு. அதே மாதிரி லிரிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. டயலாக்லாம் இன்னும் கிறிஸ்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதில் அந்த பாட்டில் ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப செமையாக வந்து ஒரு பீக் ஆகுது. என் தாயின் மேல் ஆணை, இது தமிழ் மானத்தின் சேனை அப்படின்ற மாதிரி வேற லெவலில் அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பல் ஏறி போயாச்சு அந்த டியூன் வரும்ல, அதே மாதிரி தான் சாங் ஆரம்பிக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் வெர்ஷன் வந்து வரும். அதே மாதிரியே இங்கேயும் வந்து ஒரு ஃபீமேல் வெர்ஷன் வந்து வருது. அதுலேருந்து அப்படியே பீக் எடுத்து வேற லெவலில் போகுது. அதுவும் சங்கர் சார் அப்படின்ற அந்த பேர் வரும்போது இந்தியன் ஃப்ளாக் வந்து ஃப்ளை ஆகுது. அதெல்லாம் வந்து ரொம்ப கூஸ்பம்ஸாக இருக்குது. அப்புறம் இதில் என்ன ஒரு பாயிண்ட் என்னென்னா, கமல் சாரை இதுலேயே வந்து காட்டுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். கடைசி என் தலைவன் வரப்போகிறான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது டபால் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து இல்லை இல்லை வெயிட் பண்ணுங்க, இனிமேல் தான் ஆட்டமே இருக்குது அப்படின்ற மாதிரி ஆடியோ லான்ச் ஆன் ஜூன் அப்படின்னு போட்டார். ஸோ ஆடியோ லான்ச் ஜூனில் யார் யாரெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள், ராம் சரண் அவர்கள், சிரஞ்சீவி அவர்கள், இந்த மூன்று பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதற்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஜூன் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து என்னப்பா ஜூன் ஒன்று எங்கே இருக்குது, அதுக்கடுத்து இவ்வளோ தூரம் இருக்குது ப்ரொமோஷன்ஸு, எப்படி கொஞ்சம் முன்னாடி வைக்கலாம்ல ஆடியோ லான்ச், இல்லை கொஞ்சம் பின்னாடி வைக்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ முன்னாடி வச்சா இதுக்கு முன்னாடி வைக்க முடியாது, அவ்வளோதான்.
ஜூன் ஒன்னே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே தான், ஓகேங்களா? ஆக்சுவலாக முன்னாடியே வைக்கணும், பட் பின்னாடி வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் தேவையில்லடா, முன்னாடி பின்னாடி என்ன பஞ்சம் தர மாதிரி பேசிகிட்டு இருக்க, இதுதான்டா அப்படின்ற மாதிரி ஜூன் ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சீஃப் கெஸ்ட்லாம் எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிட்டேன். இரநூறு கோடி ரூபாய் இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து ரைட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கீழே நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்றது வந்திருக்கும். கலைஞர் டிவியும் வந்து சேட்டலைட் வந்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டுங்க. ஸோ வேறு லெவலில் பாட்டு ஏஆர் ரஹ்மான் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிட்டார் நம்ம அனிருத். அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போதே சங்கர் சார் படத்தில் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஸோ கமல் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருந்தது. கமல் சார் கூட ஏற்கனவே பண்ணிட்டேன், ஆனால் இதுதான் முதல் படம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. கரெக்டு தானே? இந்தியன் தான் முதல் ஆரம்பிச்சிச்சு, அதில் அனிருத் தான் முதல் வந்து கம்போசிங்கை வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணது. அடுத்து விக்ரம் வந்து ஃபாஸ்ட்டாக எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்றதுனால விக்ரம் வந்து ஆயிடுச்சு. இதில் வந்து என்னென்ன காம்போ பாருங்களேன், புதுசாக சங்கர் அண்ட் அனிருத்தே ஒரு காம்போ, அனிருத் அண்ட் பா விஜய் ஒரு காம்போ. ஏன்னா பா விஜயோட லிரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு தமிழ் வார்த்தையை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து கோர்வை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா எப்பயுமே வந்து அனிருத் வந்து ஒரு ரேப்பு அப்படி தான் வந்து பாடுவாங்க, ஒரு ஒரு ஃபீல் வந்து கொண்டு வர மாட்டார். பட் இந்த சாங்கில் எல்லாமே ஒரு ஏஆர் ரஹ்மான் எப்படி மேஜிக் பண்ணியிருக்காரோ அதே மாதிரியே அனிருத்தோடைய மேஜிக் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் ஏஐயில் கமல் சாரோடைய நிறைய ஷார்ட்ஸ் வந்து இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது சின்ன வயது இளமை தோற்றம் அப்படிங்கிறது வருது அப்படின்றாங்க. அப்புறம் அனிருத் பின்னீர் காப்பில் ஃபஸ்ட்டு பீரியாடிக் சாங்கு அந்த மாதிரியே வந்து தெரியல அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மட்டும் இவ்வளோ தூரம் ஒரே ஒரு பாட்டை போட்டு சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டாப்புல அனிருத் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ வேற லெவல். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, மோடி வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார், நான் வந்து மனித பிறவியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல ஒரு டைலாக் பேசிட்டு பார்த்துருப்பீங்களா? நான் கடவுள் நம்புறவங்க கூட விட்டுறலாம், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட விட்டுறலாம், ஆனால் நான் தான் கடவுள்னு சொல்கிறவனை வந்து பார்த்தேன்னா நம்பாத, அவன்லாம் ஒரு கூட்ட கேஸ் அப்படிம்பார். அதே மாதிரி தான். ஸோ மோடி வந்து என்றைக்கோ வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து மோடியை பற்றி புரிந்து சொல்லியிருக்காரு, மனித பிறவி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவன் சொல்வது காமெடியாக இருந்துச்சு. அடுத்து இந்த லிங்குசாமி இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி வந்துருச்சுங்க. முப்பது கோடி ரூபா கொடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுங்க, ரெடி பண்ணிவிட்டு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் ஷீட் கொடுத்துருக்காரு இந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த லிங்குசாமி குரூப் வந்து என்ன பண்ணியிருக்கு, அந்த டேட்டை வேஸ்ட் பண்ணியிருக்கானுங்க. எதையுமே பண்ணாமல் கமல் சார் வந்து வீட்லேயும் உட்காந்து இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்தாச்சு. ஸோ அதனால தான் கமல் சாரோடைய இதுலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ப்ரெஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி லிங்குசாமி அவருக்கு வந்து கேட்ட நான் வந்து டேட்டு கொடுத்துட்டேன், அவர் பண்ணலை, அதனால் திருப்பி நாங்கள் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டாங்களாம். ஸோ லிங்குசாமி அண்ட் பிரதர்ஸால் ஒன்றுமே பண்ண முடியல, என்னடா அது நமக்கு வந்து சோதனை அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டு இருக்காங்களாம். என்றைக்குமே சொன்னேன்ல, நேர்மையாக இருந்துட்டா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரவே வராது. அதுதான் கமல் சார் ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்குசாமிக்கு ரிவீட் அடிச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மோகன்லால் அவர்கள் இந்தியன் டூக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் பிறநாள் வாழ்த்து வந்து சொல்லியிருந்தார் கமல் சார், இந்த மாதிரி பிரேம் நசீருடைய ரெக்கார்டை நீங்கள் வந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு இந்தியன் டூக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஃபோனில் வந்து பேசியிருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃபுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் நிறைய கமல் சார் ரசிகர்கிட்ட வந்து இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஐசரி கணேஷ் அவர்கள் சிம்பு மேலே வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து பொய்ங்க. அவரே வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு, லேட்டஸ்ட் போய் பாருங்கள். நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம், சுமூகமாக போயிட்டு இருக்கோம். தக் லைஃப் நான் வந்து இது பண்ண மாட்டேன். ஏன்னா அவர் வந்து கமல் சாருடைய தீவிர ரசிகன் ஐசரி கணேஷ் அவர்கள். நீ முடிச்சுட்டு வா, படம் வந்து இதை முடிக்கணும், நீ அப்போ தான் ரிலீஸ் பண்ண விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. தக் லைஃப் வந்து ரிலீஸ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே வாங்குறதுக்கு முடியும். ஏன்னா ஏன் என் படத்தை நடிக்காம அவர் நடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, என் படத்தை நடிக்கிறேன்னு சொல்லி என்ன டேட்டில் வந்து பண்ணலாம்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே மணிரத்னம் அவர்களும் கமல் சாரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிம்பு கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணி அதை முடிச்சு விட்ருப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ அது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிடும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதனால் தக் லைஃப் வந்து இந்த வருஷம் எண்டில் கன்ஃபார்மாக ரிலீஸ் வந்து ரெடி பண்ணிட்டு அதுதான் மணிரத்னம் வந்து அவ்வளோ எஃபோர்ட் போட்டு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து ஹுசைனின்னு சொல்லிட்டு ஒரு கராத்தே மாஸ்டர் இருப்பார் தெரியுமா? அதாவது இந்த பத்ரி படத்துல தான் நடிச்சிருப்பார், கராத்தே இதை சொல்லிக் கொடுக்குறவரா. அவர் வந்து கமல் சார் படத்துலலாம் பண்ணியிருக்கார் பழைய படங்கள்லாம். அவர் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு நான் ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கேன், அதாவது ஒரு டிவைஸ் பார்த்தேன், அதை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆரோ மாதிரி ஒரு இது வந்து கொடுத்துருக்காரு. போய் கமல் சார் வந்து இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு டீலாம் சாப்பிட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்திருக்காரு. வந்தால் அந்த டிவைஸ் அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஆறு மாதம் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அரண்டு போயிட்டாராம். என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு ஜாம்பவான் அப்படின்னா அது கமல் சார் தவிர ஒருத்தனும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு எஃபர்ட் வந்து ஒரு மனுஷனால் போட முடியுமா அப்படின்னா அதுவே எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு படம் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனில் ஆரம்பிக்க போதான், சரிங்களா? ஸோ கமல் சார் வந்து தெளிவாக சொல்லிட்டாராம், நீங்கள் வந்து அந்த ஐசரி கணேசன் முதல் முடிச்சுட்டு அடுத்து இங்கே வாங்க. ஸோ இது ஜூனில் ஆரம்பிப்போம், சரிங்களா? தக் லைஃப் அது வரைக்கும் வந்து பாதி முடிஞ்சிடும். ஸோ அதுக்கடுத்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க போல். ஹீரோயின் வந்து கீரா அத்வானி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து தேவர் மகன் ரிலீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. அதாவது படையப்பா ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. தேவர் மகனும் வந்து பார்த்தீங்கன்னா ரீமாஸ்டர் வெர்ஷன் வந்து போயிருக்கான். ஸோ கண்டிப்பாக இரண்டு படமும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது தெரில. ஆனால் கரெக்டான டேட் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தேவர் மகன் நமக்கு சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து கமல் சார் மீட் பண்ணார்ல, கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் பேசியிருக்காருங்க. அவங்கக்கிட்ட பேசி உட்காந்து அவங்ககிட்ட ஃபோட்டோ எடுத்து எல்லாத்தையும் கவனித்து நான் அவருடைய அனுபவத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வந்தோமா ஃபோட்டோ எடுத்துகிட்டு அனுப்புமா அப்படி இல்லாமல் எந்த அளவுக்கு வந்து இது பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். அடுத்து இந்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமல் சாரோடைய படங்களை வந்து வரிசைப்படுத்தினார். ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் இது அது இது ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லி வரிசைப்படுத்திட்டு இருந்தார். அதில் கமல் சாரோடைய ஃபேவரட்டான படம் சொல்லிட்டு பஞ்சதந்திரம் சொல்லியிருக்காரு. உடனே எல்லாம் கேட்குறாங்க, பஞ்சதந்திரம் எப்படிங்க அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குற போது நான் இது வரைக்கும் சொல்கிறேன், பஞ்சதந்திரம் மாதிரி ஒரு காமெடி படம் நான் வந்து லைஃப்பில் பார்த்துக்கிட்டேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ தூரம் பார்த்தாலும் அந்த படத்தை வந்து எனக்கு சலிக்கவே சலிக்காது. நான் எப்போ எனக்கு வந்து டவுனாக இருந்தாலும் நான் உடனே பஞ்சதந்திரம் டூ போட்டு பா பார்த்துருவேன் படம். ஸோ பார்ட் டூ வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நல்ல ஒரு மூமெண்ட் வந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த படமும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பஞ்சதந்திரம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான படம் அப்படின்னு சொன்னோடனே பரவாயில்லையே ரொம்ப புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நமக்கு வந்து ஃபேவரட் படம் பஞ்சதந்திரம் அப்படின்னாலும் இந்த வரிசைப்படுத்துதலில் ஒன்றா நம்பர் நம்ம வரிசைப்படுத்த மாட்டோம்ல. பட் இவர் வந்து ஒரு யூனிக்கான கமல் சாரோடைய காமெடி ரசிகராக இருக்கார். காமெடி கலந்த அந்த ஒரு படத்தில் அவரை ரசிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக வெற்றி இருக்கார் அப்படிங்கிறது ஆச்சரியப்பட வைக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.